இசை புயல் AR Rahman. அதாவது ரகுமான் வந்து பார்த்தீங்கன்னா 90s நம்ம மணிரத்னம் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டார். அதாலவோ என்னவோ தெரியல, மணிரத்னத்துக்கு அப்புறம் சங்கர் மாதிரியான பிரம்மாண்ட இயக்குநர்கள், வெற்றிகரமான இயக்குநர்கள், பல இயக்குநர்களோட ரகுமான் சேர்ந்து பயணித்தாலும் கூட இப்போதைய நிலைமையில சங்கர் மாதிரியான இயக்குநர்களுக்கு அவர் கொடுக்குற பாடல்களோட தரத்தை விட மணிரத்னம் படத்துக்குன்னா அப்படி இருக்கு, அவ்வளவு ஸ்பெஷலாக போடுறாரு மணிரத்னத்துக்கு மட்டும். செக்க செவந்த வானமாக இருந்தாலும் சரி, பொன்னியின் செல்வனாக இருந்தாலும் சரி, மணிரத்னம்னா புது புது டியூன்ஸை போடுறதும் அந்த பாடல்களை மிகப்பெரிய உள்ள ஹிட் ஆகிறதும் பின்னணி இசைக்கு மெனக்கெட்டு அதை வந்து வேற லெவலில் ஒரு கூஸ்பம்ஸாக கொடுக்கறதாகட்டும் ரகுமானை அடிச்சுக்கவே முடியாது. அப்படி மணிரத்னம் மீது அளவு கடந்த அன்பு, மரியாதை எல்லாமே அவருக்கு இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம உலகநாயகன் kamalhaasan சிம்பு நடிப்பில் மணிரத்னம் இயக்கி முடிச்சுக்கிற thug life படத்துக்கு ரகுமான் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பண்ண போகிறாரு. வர ஜூன் 5ஆம் தேதி இந்த படம் ரிலீஸு. சரியாக பார்த்தீங்கன்னா நடுவில் 2 மாதம் தான் இருக்குது. இப்போ இந்த படத்துக்கான எல்லா பணிகளும் முடிஞ்சுது. ரகுமான் அவர்கள் பிஜிஎம் போடுறது மட்டும்தான் பாக்கியாம். ரகுமான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாராம், இந்த படத்துக்கு எனக்கு சரியாக ஒரு மாதம் தேவைப்படும், இன்னும் சொல்ல போனால் ஒரு மாதத்துக்கு மேலேயே கூட ஆகும். அதால் வந்து பார்த்தீங்கன்னா நான் முழுக்க முழுக்க தக் லைஃப்பில் மட்டும் கவனம் செலுத்த போகிறேன், எனக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க, நான் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த thug life படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் ஆகட்டும், சிம்புவோட அனௌன்ஸ்மெண்ட் ஆகட்டும், படத்தோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ்மெண்ட் ஆகட்டும், இந்த வீடியோஸ் எல்லாமே கிளிம்ஸு, டீசர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜிஎம்ல தெறிக்க விட்டார் ரகுமான். ஸோ அதனால் இந்த ஒட்டுமொத்த படத்துக்கும் பிஜிஎம் வேற லெவலில் பண்ண போறாரு. படத்தை வேற லெவலுக்கு இன்னும் மேலே மேலே கொண்டு போகிறதுக்கு நிச்சயமாக ஏஆர் ரகுமானோட மியூசிக்கும் ஒரு காரணமாக இருக்குங்கிறதுல நமக்கு துளி சந்தேகம் கிடையாது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இசை புயல் தன்னுடைய புயல் போன்ற இசையை thug life படத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஜூன் 5ஆம் தேதி இந்த படத்தை எப்படியெல்லாம் கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறத நாம் வந்து நிச்சயமாக வந்து ரகுமானோட மியூசிக் வந்து முடிவு பண்ண போகுது. ஸோ ரகுமான், மணிரத்னம் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.